மதுரை கலெக்டர் அவமதிப்பு, ஆக்ஷனில் இறங்கிய அண்ணாமலை, திமுக ஆட்சிக்கே ஆப்பு வைத்த அமைச்சர் மூர்த்தி. நடந்து முடிந்த 2025 அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டி திமுகவினருக்கு மறக்க முடியாத ஜல்லிக்கட்டு போட்டியாக அமைந்துள்ளது. தன்னுடைய மகன் இன்பநிதியுடன் மகிழ்ச்சியுடன் ஜல்லிக்கட்டு போட்டியை பார்க்க வந்த துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அங்கிருந்த அமைச்சர் செய்த அட்ராசிட்டியால் மிகப்பெரிய சிக்கலில் சிக்கியுள்ளார். அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியை தொடக்கி வைப்பதற்காக தன்னுடைய மகன் இன்பநிதியுடன் வந்த துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் முன் வரிசையில் மகன் இன்பநிதியுடன் போட்டியை மகிழ்ச்சியாக கண்டுகளித்துக் கொண்டிருக்கையில் அங்கே அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியை இன்பநிதியுடன் பார்க்க வந்த அவருடைய நண்பர்கள் பின்னால் நின்று பார்த்து கொண்டிருந்தார்கள். இதனைத் தொடர்ந்து இன்பநிதி நண்பர்கள் முன்வரிசையில் அமர்ந்து பார்ப்பதற்காக நண்பர்களை தன்னுடைய இருக்கையில் அமர அழைக்கிறார் இன்பநிதி. அருகில் இருந்த உதயநிதி இன்பநிதி இருக்கையில் அவருடைய நண்பர்கள் அமரட்டும், மகன் இன்பநிதியை தன்னுடைய நாற்காலியிலேயே இருவரும் அமரலாம் என சற்று தள்ளி அமர்ந்து தன் அருகில் அமர வைக்க முயல்கிறார் உதயநிதி ஸ்டாலின். இந்த சம்பவத்தை பார்த்த இன்பநிதியின் அருகில் இருந்த அமைச்சர் மூர்த்தி சட்டென எழுந்து இன்பநிதி கையை பிடித்து அவருடைய இருக்கையில் அமர வைக்கிறார். ஆனால் அமைச்சர் மூர்த்தி எழுந்து IAS அதிகாரியான மதுரை மாவட்ட பெண் ஆட்சியர் சங்கீதா இருக்கும் பக்கம் கையை அசைத்து ஏதோ சொல்கிறார். உடனே மாவட்ட ஆட்சியர் எழுந்து நிற்க மாவட்ட ஆட்சியர் அமர்ந்த இருக்கையில் இன்பநிதி நண்பர்கள் அமர்ந்து ஜல்லிக்கட்டு போட்டியை பார்க்கிறார்கள். தற்பொழுது இந்த விவகாரம் ஆளும் திமுக அரசுக்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினின் குடும்பத்தினர் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியை குடும்பத்துடன் வந்து பார்ப்பதில் எந்த ஒரு குற்றமும் கிடையாது. ஆனால் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய மகன் இன்பநிதி மற்றும் இன்பநிதியின் நண்பர்கள் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியை காண வருகிறார்கள் என்று தெரிந்து முன்கூட்டியே அவர்களுக்கென தனியாக அமர்வதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்க வேண்டும். குறிப்பாக மாவட்ட ஆட்சியர்கள், அமைச்சர்கள் போன்றவர்கள் அமரும் வரிசையில் இன்பநிதி மற்றும் அவருடைய நண்பர்களை அமர வைக்காமல் அவர்களுக்கு என தனியாக ஒரு இடத்தை ஏற்பாடு செய்திருக்க வேண்டும். ஆனால் ஒரு மாவட்டத்தின் ஆட்சியரை எழுப்பிவிட்டு இன்பநிதியின் நண்பர்களை அமர வைத்த நிகழ்வு, ஒரு பொது இடத்திலேயே ஒரு மாவட்ட ஆட்சியரை இப்படி நடத்துகிறார்கள் என்றால் திரைக்கு பின்னால் என்கிற ஒரு கேள்வி திமுக அரசை நோக்கி எழுந்துள்ளது. இந்த நிலையில் இந்த விவகாரம் குறித்து உடனே ஆக்ஷனில் இறங்கிய பாஜக தலைவர் அண்ணாமலை ஜல்லிக்கட்டு விழா மேடையில் துணை முதல்வர் மகனின் நண்பர்களை அமர வைப்பதற்காக நாற்காலியில் அமர்ந்திருந்த மதுரை மாவட்ட ஆட்சியர் திருமதி சங்கீதா அவர்களை மேடையிலிருந்து அகற்றியிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என தெரிவித்த அண்ணாமலை, மேலும் முதலமைச்சர் குடும்பத்திற்கு சேவகம் செய்வதற்காகவே இருக்கும் அமைச்சர்கள் மேடையில் இருக்கையில் பெண் அரசு அதிகாரியை ஏன் அவமானப்படுத்துகிறீர்கள் என கேள்வியை எழுப்பிய பாஜக தலைவர் அண்ணாமலை, இந்த மன்னராட்சி மனநிலைக்கு தமிழக மக்கள் வரும் 2026ஆம் ஆண்டு முடிவு கட்டுவார்கள் என தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியில் அமைச்சர் மூர்த்தி நடந்து கொண்ட விவகாரம் மக்கள் மத்தியில் ஆளும் திமுக அரசுக்கு எதிராக கடும் கோபத்தை ஏற்படுத்தி வரும் 2026 தேர்தலில் திமுக ஆட்சிக்கே மக்கள் ஆப்பு வைக்கும் நிலைக்கு கொண்டு சென்றுள்ளது என்கிறது அரசியல் வட்டாரங்கள்.
உங்கள் Dinaseval.